அனைவருக்கும் வணக்கம். இந்திய மாலத்தீவு பிரச்சனை பயங்கர உக்கரமாக போயிட்டு இருக்கிற இந்த சமயத்துல யாருமே எதிர்பாராத விதமாக இஸ்ரேல் உள்ள நுழைஞ்சிருக்கு நண்பர்களே. உண்மை சொல்லப்போனா இஸ்ரேல் இந்த அளவுக்கு இந்திய மாலத்தீவு பிரச்சனையில தன்னை கொண்டு வந்து உள்ள சொருகும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. மாலத்தீவுக்காரங்க இப்ப அதை கேட்டு அலறிட்டு இருக்கிறாங்க. அது என்ன ஏது, இஸ்ரேல் எப்படி உள்ள நுழையுது, அதை கண்டு ஏன் மாலத்தீவு அலறுது அப்படிங்கிறதெல்லாம் முதல் செக்ஷன்ல பார்க்கலாம். இரண்டாவது செய்தியாக அதே மாலத்தீவுடைய அதிபர் முய்சு இப்பொழுது சீனா போயிருக்கார் இல்லையா? அங்க போனவர் மாலத்தீவுக்கும் சீனாவுக்கும் இடையே கிட்டத்தட்ட 20 முக்கிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டு இருக்கிறாரு. அதுலயும் சில ஒப்பந்தம்லாம் பார்த்தோம்னா ரொம்பவுமே ஒன் சைடடாக சீனாவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுக்கிற அளவுக்கு கூட சில ஒப்பந்தங்கள் இருக்குது. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க. சீனாவுக்கு 5 நாள் அரசு முறை சுற்றுப்பயணமாக கிளம்பி போயிருக்கிற அந்த நாட்டு அதிபர் முகமது மொய்சு சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை நேற்று ஒரு வழியாக சந்திச்சார் நண்பர்களே. நேற்று காலை வரைக்குமே அவருக்கு சரியானபடி நேரம் ஒதுக்கவில்லை ஜி ஜின்பிங் அப்படின்னு கேள்விப்படுறோம். ஒரு வழியாக ஜி ஜின்பிங் அவரை சந்திச்சதோட இல்லாம அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பெல்லாம் கொடுத்திருக்கிறாரு. ஜி ஜின்பிங்கும் மொய்சுவும் கொஞ்சி கொலாவிக்கிட்டதை நாய் குணச்சு நரி மேல விழுந்த கதையெல்லாம் அடுத்ததாக பார்ப்போம். முதல்ல நம்மளுடைய முக்கியமான செய்திக்கு வருவோம். இந்திய மாலத்தீவு பிரச்சனை இப்பொழுது பயங்கரமா உச்சகட்ட ஹீட்டில் போய்கிட்டு இருக்குது இல்லையா? இந்த சமயத்துல யாருமே எதிர்பாராத விதமாக இஸ்ரேல் உள்ள நுழைஞ்சிருக்கு நண்பர்களே. 2 நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலிய தூதரகம் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல இந்தியாவுடைய லட்சத்தீவின் அழகிய படங்களை பகிர்ந்தது. அதோட இல்லாம ஏற்கனவே இஸ்ரேலுடைய ஒரு குழு ஒன்று இந்திய அரசு அழைப்பை ஏற்று லட்சத்தீவுக்கு வந்துட்டு போயிருக்கிறோம். ஒரு மிக முக்கியமான விஷயத்துக்காக நாங்கள் ஏற்கனவே லட்சத்தீவுக்கு வந்துட்டு போயிருக்கிறோம். கடந்த ஆண்டு இந்திய அரசாங்கம், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான இந்த இந்திய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஒரு சிறப்பு அழைப்பு ஒன்று விடுத்திருந்தாங்க. லட்சத்தீவுக்கு வந்து அங்க டீசலினேஷன் பிளான்ட்டை உருவாக்க வேணும் அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு முன்னோட்டமாக அதை ஸ்டடி பண்ணுவதற்காக இந்திய அரசாங்கம் இஸ்ரேலை அழைச்சிருந்தாங்க. அந்த அழைப்பை ஏற்று சென்ற ஆண்டு இஸ்ரேலுடைய ஒரு குழு லட்சத்தீவு வந்திருந்தோம். அப்படி நாங்க வந்தபோதுதான் அந்த லட்சத்தீவுடைய அழகை கண்டு நாங்க மயங்கினோம். அப்பொழுது நாங்க எடுத்த புகைப்படங்கள் தான் இவை, நீங்களும் பார்த்து மகிழுங்கள் அப்படின்னு இஸ்ரேல் தூதரகம் அந்த புகைப்படங்களை வெளியிட்டிருந்தாங்க. அது உண்மையிலேயே லட்சத்தீவுடைய அத்தனை அழகான புகைப்படங்களாக இருந்தது நண்பர்களே. அதோட இஸ்ரேல் நிறுத்தியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. அதற்கு அடுத்ததாக அடுத்தபடிக்கு போய் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லட்சத்தீவுல நாங்க வந்து இந்திய அரசுடைய அனுமதியின் பேர்ல நாங்க வந்து ஒரு மிகப்பெரிய டீசலினேஷன் பிளான்ட், கடல் நீரை குடிநீராக மாற்றுகிற ஒரு டீசலினேஷன் பிளான்ட்டை உருவாக்கவிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிச்சாங்க. மாலத்தீவுடைய அமைச்சரான மரியம் ஷியூனா பிரதமர் மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு சென்று வந்த பிறகு அவர் பகிர்ந்த சில படங்கள் குறித்து ஆட்சேபகரமான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார் இல்லையா? அதுல அவர் பிரதமர் மோடிய இஸ்ரேலுடைய கைப்பாவை அப்படின்னு அழைச்சிருந்தார் இல்லையா? இது எல்லாமே மாலத்தீவுக்கு எதிராக இந்தியர்கள் பொங்குவதற்கு காரணமாக அமைந்தது. இதுல எதுக்கு மாலத்தீவு இஸ்ரேலை உள்ள இழுத்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. மாலத்தீவுங்கிறது முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுகிற நாடு. அந்த நாட்டு குடியுரிமையை உங்களுக்கு பெறணும் அப்படின்னாலே நீங்க முஸ்லீமாக இருக்க வேணும் அப்படிங்கிறது விதி. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டுக்கு சுற்றுலா வர்றவங்க எல்லாருமே இஸ்லாமிய ஷரியத் முறைப்படி அந்த சட்ட திட்டங்களை பின்பற்ற வேணும் அப்படின்னு அவங்க சட்டம் சொல்லுது. அதனால தான் மாலத்தீவுல பிக்கினி, அதாவது ஸ்விம் சூட் போட்டுக்கிட்டு வரோம் இல்லையா, அந்த 2 பீஸ் சூட் எல்லாம், அதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்குது. வெளிநாட்டு பெண் ஒருவர், மேற்கத்திய நாட்டை சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் அப்படி ஒரு பிக்கினியை போட்டுட்டு பீச்சுக்கு போகும்போது அவரை எவ்வளவு கேவலமாக நடத்தினாங்க, எவ்வளவு அராஜக மனப்பான்மையோடு மாலத்தீவு போலீசார் நடத்தினாங்க அப்படிங்கிற வீடியோ எல்லாம் வெளிவந்து உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. அது மட்டும் இல்லாம மாலத்தீவை சேர்ந்தவர்கள் யாராவது வெளிநாட்டினரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னாக்க, அல்லது வேறு மதத்தை சேர்ந்தவர்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா அந்த வேற்று மதத்தை சேர்ந்தவர் முதல்ல இஸ்லாமிய மதத்துக்கு மாறணும். மாறினாதான் அவங்க மாலத்தீவை சேர்ந்தவர்களை கல்யாணமே பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் அது தீவிரமான இஸ்லாமிய கோட்பாடுகளை கடைபிடிக்கிற நாடு. அது மட்டும் இல்ல, ISIS தீவிரவாத இயக்கத்துக்கு ஆக அதிகம் ஆட்களை அனுப்பிய நாடு மாலத்தீவு தான் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அதுவும் பர் கேபிட்டா பேசிஸ்ல, பாப்புலேஷன் பேசிஸ்ல பார்த்தோம்னு வைங்களேன், இப்போ 1 லட்சம் பேர் ஜனத்தொகை கொண்ட ஒரு நாடு எத்தனை பேர்த்த அனுப்பிச்சுன்னு கணக்கு போட்டோம் அப்படின்னா மாலத்தீவு தான் உலகத்திலேயே ஆக அதிக ஆட்களை ISIS தீவிரவாதத்துக்கு அனுப்பிய நாடு. அது மட்டும் இல்ல, கடந்த 10 ஆண்டுகளாக அங்க இஸ்லாமிய தீவிரவாத அந்த ரேடிகலிசம் சொல்றாங்களா ஆங்கிலத்தில், அது வந்து பயங்கர வேகமாக பரவிக்கொண்டு வருது அப்படின்னும், அந்த மாதிரியான தீவிரவாத இஸ்லாமியத்தை கடைபிடிக்கிறவர்கள் தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக பொங்கி பொங்கி வர்றாங்க அப்படின்னும் செய்திகள் பலவும் வெளிவந்திருக்கிறது நமக்கு தெரியும். அவங்க தான் இஸ்ரேலையும் பயங்கரமா எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் பாரத பிரதமரை இஸ்ரேலுடைய கைப்பாவை அப்படின்னு இந்த மினிஸ்டர் சொன்னது. ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் மாலத்தீவுக்கும் ஏழாம் பொருத்தம் தான். மாலத்தீவு இஸ்ரேலை அங்கீகரிப்பதில்லை அப்படிங்கிறதே நம்ம புரிஞ்சுக்க வேணும். 1965ல இருந்து 71 வரைக்கும் அவங்க அங்கீகரிச்சிருந்தாலுமே கூட 71க்கு பிறகு இஸ்ரேலை நாங்கள் அங்கீகரிக்கிறது இல்லை அப்படின்னு அவங்க அறிவிச்சு இஸ்ரேலுடைய தூதரகம்லாம் அங்க அந்த மாலத்தீவு நாட்டிலேயே இல்லை அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு இஸ்ரேலை வெறுக்கிற ஒரு நாடு. இந்த சூழ்நிலையில தான் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் மோதல் ஏற்பட்ட உடனேயே மாலத்தீவுடைய எதிரியான இஸ்ரேல், இந்தியாவுடைய நெருங்கிய நண்பனான இஸ்ரேல் உடனடியாக இந்தியாவுக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்குது. இந்த விஷயம் மட்டுமல்ல, மேலும் பல விஷயங்களை நாங்கள் இந்தியாவுக்கு செய்து கொடுக்க போறோம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்லி இருப்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம்தான் நண்பர்களே. இஸ்ரேல் மட்டுமல்ல, நம்ம ஏற்கனவே சொன்னது போல பங்களாதேஷ் உள்ளிட்ட பல நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கிறாங்க, மாலத்தீவுக்கு எதிராக களமிறங்கி இருக்கிறாங்க. இந்த செய்தி ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் மாலத்தீவுடைய அதிபரான முகமது மைசு இப்பொழுது China வில் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறாரு. அவருடைய 5 நாள் சுற்றுப்பயணத்துல இது 4வது நாள் சுற்றுப்பயணம். ஒரு வழியாக நேற்றைய தினம் ஜி ஜின்பிங் இந்த மனுஷனை சந்திக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. சந்திச்சதோட இல்ல, அவருக்கு ஸ்டேட் ஆனர்ஸ் எல்லாம் கொடுத்து, அதாவது ராஜ மரியாதை கொடுத்து, அவருக்கு ரெட் கார்பெட் வெல்கம்லாம் கொடுத்து அவரை அழைச்சிட்டு போனதை பார்த்தோம். நேற்று பேசும்போது கூட முய்சு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னாக்க, தான் பதவியேற்றுக் கொண்ட பிறகு அவருடைய முதல் அபிஷியல் ஸ்டேட் விசிட்டாக நான் சீனாவுக்கு தான் வந்திருக்கிறேன். அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அது மாலத்தீவு சீனா உறவுகளை எவ்வளவு நெருக்கமானது அப்படிங்கிறத காட்டுது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, சீனா இந்த வருடம் முதல் ஸ்டேட் ஆனர்ஸ் கொடுத்து வரவேற்றிருக்கிற முதல் வெளிநாட்டு தலைவர் இவர் தான் அப்படின்னா சீனா எந்த அளவுக்கு இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு இவர் பேசினதுக்கு ஆப்போசிட்டா சீன அதிகாரிகளாம் நீ பெருசா நான் பெருசா அப்படின்னா அப்படி அள்ளி அளந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே நேற்றைய தினம் ஜி ஜின்பிங்கோட சேர்ந்து மாலத்தீவுக்கும் சீனாவுக்கும் இடையே 20 ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டு இருக்கிறாரு. அதுல பல விஷயங்கள் அடங்கும். முதலாவதாக சீனாவுக்கும் மாலத்தீவுக்குமான உறவை காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ராட்டஜிக் கோஆபரேட்டிவ் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு அதை எங்களுடைய உறவை நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மொய்சு பேசியிருக்கிறாரு. இந்த ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்புக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, மாலத்தீவுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் ஓடோடி வருவோம், நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி நெருங்கிய நண்பர்கள், இனி கூட்டாளிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட் தான் இது.
இது போக ப்ளூ வாட்டர்ஸ் அக்ரிமெண்ட் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதாவது மாலத்தீவை சுற்றி இருக்கிற இடங்களை எல்லாமே இனிமேல் வந்து சீனா கிட்டத்தட்ட குத்தகைக்கு எடுத்த மாதிரி தான் அந்த பகுதி முழுவதும் ஆய்வு செய்வதற்கும் அந்த கடல் படுகையை சீனா வந்து படம் எடுத்து படிப்பதற்கும் அந்த பகுதியில் சீனா வந்து கச்சா எண்ணெய் இருக்கா, பிற இயற்கை வளங்கள் இருக்குதா அப்படின்லாம் ஸ்டடி பண்றதுக்கும் மாலத்தீவு வந்து ஒரு பிளாங்கெட் ஒப்புதல் கொடுத்ததுக்கு சமம் அது. இது மட்டும் பத்தாது அப்படின்ட்டு மாலத்தீவுக்கு நாங்க நிறைய செய்யறோம் அப்படின்னு ஜி ஜின்பிங் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக இந்தியா என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கோ அதை எல்லாம் நாங்க செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஜி ஜின்பிங் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இனிமேல் மாணவர்கள் இங்கிருந்து மாலத்தீவுல இருந்து சீனாவுக்கு போய் படிக்கிறதுக்கு நாங்க ஸ்காலர்ஷிப் தரோம். அது மட்டும் இல்ல, சீனாவில இருந்து மாலத்தீவுக்கு இனி நாங்க டைரக்ட் பிளைட் எல்லாம் நாம நிறைய விடுறோம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்தில் முய்சு வந்து ஐயா சாமி, இந்தியா வந்து எங்களுக்கு டூரிஸ்டுகளை அனுப்புறத நிறுத்தறம் சொல்லுது, அதனால சீனா வந்து அதிக எண்ணிக்கையிலான டூரிஸ்டுகளை, சுற்றுலா பயணிகளை எங்க நாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்குது. அதற்கு பதில் எதுவும் சீனா சொல்லவில்லை அப்படின்னாலுமே கூட இரண்டு நாட்டு உறவுகளும் மேம்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக சீனா அனுப்பும். அது சீனாவுடைய பாணி அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மொத்தத்தில் மாலத்தீவு அதிபர் முய்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு அடிமை சாசனமே எழுதி கொடுத்துட்டார் சீனாவுக்கு அப்படிங்கிறதா உண்மை நண்பர்களே. இனி சீனா வந்து தன்னுடைய சௌரியத்துக்கு மாலத்தீவுக்குள்ள எங்க வேணா வரலாம், எப்ப வேணா வரலாம், எங்க வேணா இன்வெஸ்ட் பண்ணலாம். அல்லது ஏற்கனவே சீனா வந்து மாலத்தீவுகிட்ட இருந்து 10 தீவுகளை எழுதி வாங்கிருச்சு. அதே போல மேலும் 100 தீவுகளை கூட எழுதி வாங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. அது மட்டும் இல்ல, காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது ஒரு விதமான இராணுவ உடன்படிக்கை அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அதனால இனிமேல் சீனாவுடைய கடற்படை கப்பல்கள் மாலத்தீவுல நிறுத்தப்படும் அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு விஷயமாக அறியப்படுது. அங்க மாலத்தீவுல சீனா வந்து ஒரு கடற்படை தளம் கட்டுறதுக்குமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கிறோம் நண்பர்களே. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, மாலத்தீவு சீனாவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு போகுது, எக்கேடோ கெட்டு போகுது. ஆனால் இத்தனையும் பார்த்துக்கிட்டு இந்தியா சும்மா இருக்காது, இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நாம சொல்ற விஷயமாக இருக்குது. மாலத்தீவு அதிபர் முய்சு இத்தனை விஷயங்களை செய்தாலுமே கூட மாலத்தீவுல இவருக்கு பயங்கரமான எதிர்ப்பு கிளம்பி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க வேணும். மாலத்தீவு மக்களே இப்பொழுது இந்தியாவுடனான உறவை கெடுத்துவிட்டு சீனாவிடம் இவர் போய் அடிமை சாசனம் எழுதி கொடுக்கிறாரு, இது நல்லதுக்கல்ல, மாலத்தீவுடைய அழிவுக்கே இது அடிகோலும். அதனால இந்த முய்சுவை அதிபரை பதவியிலிருந்து தூக்கணும் அப்படின்னு அந்த நாட்டு மக்கள்லாம் போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுதான் ஹைலைட்டு. அடுத்த சில நாட்கள்ல இந்த மச்சான் திரும்பி வருவார் இல்லையா, போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோடனே, திரும்பி வந்த பிறகு அநேகமாக மாலத்தீவு மக்கள் அவங்க அதிபரை வச்சு செய்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. அப்படி வச்சு செய்யும் போது நம்ம அந்த அப்டேட்டையும் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். பாய் பாய்.